நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் பட்டனை அழுத்துங்க.
We are gonna dance into the night. All I see is love when I see you. Never felt a high that's so true. All I want is you. I'm lost in you, lost in you.
இந்த ஆயிலுடன் பல மூலிகைகள் கலந்துள்ளது. அது என்ன என்ன மூலிகைகள் என்பதை பார்ப்போம். செம்பருத்தி பூ, இது முடியை கருமையாக்கக்கூடிய தன்மை உள்ளது. இது கருஞ்சீரகம், முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய தன்மை உள்ளது. இது நெல்லிக்காய், முடி வளர்ச்சியும் தூண்டும், முடியை கருப்பாக்கவும் செய்யும். இது கரும்புலா, முடியை கருமையாக்கக்கூடிய தன்மை உள்ளது, நரமுடியை கருமையாக்கும். வேம்பாலம்பட்டை முடி வளர்ச்சிக்கு தூண்டுதலாக இருக்கும், முடியின் வேர்க்காலை அகலப்படுத்தும். அவரி இலை முடியை கருப்பாக்கும். இது கறிவேப்பிலை, முடி வளர்ச்சி தூண்டும் தன்மை உள்ளது. இது மருதாணி இலை, முடியை கருமையான நிறத்திற்கு கொண்டு வர உதவும். இது வெட்டிவேர், தலைக்கு நல்ல குளிர்ச்சி தரும். இது பெயர் சடாமான்சி, இது முடியை நீளமாக வளரத் தூண்டும். அடுத்து வர்றதை பார்த்தீங்கன்னா முயல் ரத்தம். இந்த முயல் ரத்தம் வந்து முடியை நல்லா வளர செய்யுது. அந்த காலத்துலேயே பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க, அதுதான் இது.
இதில் உள்ள எல்லா பொருளையும் சேர்த்து தான் ஆயிலை ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு இந்த ஆயில் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்கே எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே வெளிநாடுனாலும் சரி கொரியர் பண்ணி வைப்போம். நன்றி.